Amazing Tamilnadu நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கோவையில புதுசா கட்டின மேம்பாலத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த மேம்பாலம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேயே மிக நீளமான உயர்மட்ட மேம்பாலம் அப்படின்ற பேரை வாங்கியிருக்கு. கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த மேம்பாலம் கட்டியிருக்கிறாங்க. ஏன்னா தமிழ்நாட்டிலேயே இன்னைக்கு இந்த பாலம் தான் மிக நீளமான உயர்மட்ட மேம்பாலம் அப்படின்ற பேரை வாங்கியிருக்கு. இந்த மேம்பாலம் வந்து கோவையிலிருந்து அவினாசி போற வழியில உப்பிலிப்பாளையத்திலிருந்து கோல்டுவின்ஸ் வரைக்கும் கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் தூரத்துக்கு இந்த மேம்பாலத்தை கட்டி முடிச்சிருக்கிறாங்க. இந்த மேம்பாலம் கிட்டத்தட்ட
ஆயிரத்தி நூறு கோடி செலவில் முன்னூத்தி அஞ்சு
கட்டியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட தூண்கள் இருக்கு அப்படின்னா எப்படி பாத்துக்கோங்க, பிரம்மாண்டமா இருக்கு. கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் தூரத்துக்கு மிக பிரம்மாண்டமா தமிழ்நாட்டிலே நீளமா இருக்கணும் அப்படின்னு கட்டியிருக்காங்க. குறிப்பா இந்த பாலம் கட்டப்பட்டதுடைய நோக்கமே வந்து கோவையில போக்குவரத்து நெரிசல் அதிகமா இருக்கக்கூடிய அவினாசி சாலையில கிட்டத்தட்ட சிக்னல் இல்லாம பத்து கிலோமீட்டர் தூரத்துக்கு வாகனங்கள் கடந்து போனா எப்படி இருக்கும் அப்படின்றத பிளான் பண்ணி தான் இந்த பாலத்தை பத்து கிலோமீட்டர் தூரத்துக்கு கட்டியிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லணும். பாலத்தோட வடிவமைப்பு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நான்கு வழி சாலையா கிட்டத்தட்ட பதினேழு சென்டிமீட்டர் அகலத்தோட கட்டியிருக்கிறாங்க. அதே போல முக்கியமான இடங்கள் அண்ணா சாலை, ஏர்போர்ட்டு மற்றும் பல இடங்கள்ல வந்து இறங்குவதற்கும் ஏறுவதற்கும் புறவழிச்சாலைகளை அமைத்து ரொம்பவே ஈஸியாக வாகனங்கள் ஏறுறதுக்கும் இறங்குறதுக்கும் வழிவகை செஞ்சு ரொம்ப வடிவமைப்போட கட்டியிருக்கிறாங்க. முன்னூத்தி அஞ்சு தூண்களை கொண்டு மிக பிரம்மாண்டமான தமிழ்நாட்டிலே வந்து மிக நீளமான உயர்மட்ட மேம்பாலம்னு பேர் வாங்கினதோட இந்த பாலத்துக்கு வந்து கோவைக்கு பெருமை சேர்த்த விஞ்ஞானியும் தொழிலதிபருமான ஜி டி நாயுடு அவர்களுடைய பேரை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சூட்டியிருக்கிறாரு. இந்த பாலம் வந்து ஜி டி நாயுடு பாலம். இனிமேல் நீளமான பாலம் அப்படின்னு கேட்டா ஜி டி நாயுடு பாலம் அப்படின்றத வரலாற்றுல பேர் வரும். எதிர்காலத்துல இந்த பாலம் இப்ப இருக்கக்கூடிய கோல்டுவின்ஸ்ல இருந்து நீலாலம்பூர் வரைக்கும் உள்ள ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துக்கு இந்த பாலத்தை வந்து விரிவுபடுத்துறதுக்கும் திட்டங்கள் வைக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த பாலம் வந்து இரண்டடுக்கு பாலமாகவும் வருங்காலத்தில் வரக்கூடிய மெட்ரோ ரயில்கள் செல்வதற்கு வசதியாக இந்த பாலம் வடிவமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம சொல்றாங்க. வருங்காலத்தில் நம்ம பாலங்கள் மெட்ரோ ரயில் மேல வந்தா இன்னும் வசதி தானே. இந்த பத்து கிலோமீட்டர் தூரத்துக்கு கட்டப்பட்ட புதிய பாலம் வந்து கோவை மக்களுடைய நீண்ட நாள் பிரச்சனையான போக்குவரத்து நெரிசலை முற்றிலுமா வந்து குறைச்சிருச்சு அப்படின்னு நம்ம சொல்லணும். கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டருக்கு வந்து சிக்னலே இல்லாம கடந்து செல்லக்கூடிய ஒரு மக்களுக்கு சிரமத்தை குறைச்சிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த பாலம் கோவை மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம்.